ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னைக்கு வந்து ஏமாந்து போனோம் தடுப்பூசி போடுறதுக்காக. இன்றைக்கி வந்து நம்ம ஏமாறாமல் தடுப்பூசி போடணுன்ற பிளானில் கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டோம். இனி உள்ளே போயிட்டு தடுப்பூசி போடணும். இந்த ஊசி வந்து வலிக்குமா, காய்ச்சல் வருமா, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ஒன்றும் தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்பாவோட வெயிட் க்ரோத் எப்படி இருக்குது, அப்புறம் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்காளா, எல்லாமே வந்து கேட்குறதுக்கு ஆர்வமாக இருக்கும். அன்னைக்கு மாதிரி கேட்டு எல்லாமே தெளிவாக இருக்கான்னு சொன்னால் தான் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். அடுத்து நம்மகிட்டே ஏன் முட்டி
ஆமா, இவளுக்கு இடையில கோல்டு வந்ததால கொஞ்சம் வெயிட் கம்மியானாலும் ஆயிருப்பான்னு நினைக்கிறேன்.
ஆயிருக்கலாம். ஆமாம் ஆமாம், இப்போ நல்லா கலகலான்னு இருக்காவே. ஊசி போட்டு வந்தோம்னா தான் மேடம் நிலமை தெரியும்.
ம்.
அம்முக்குட்டி சிக்கல்லி சிக்கல்லி ஏம்மா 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 ஏம்மா. வசுக்குட்டிக்கு சொன்ன அளவுக்கு டாக்டர் வந்து இவளுக்கு நிறைய இது சொல்லலையோ?
எது அது? நான் வந்து ஏதாவது டவுட் கேட்டா அதான் சொல்லுவாரு.
ஆ
இன்னைக்கு வந்து இவ
ஆ
இனிமே தானே தெரியும்.
ஆமாம் ஆமாம். இல்லை, ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டாவது தடுப்பூசிக்கெலாம் அந்த அளவுக்கு.
அது நான் நீ தான் உள்ள வரலையே, அத்தை தானே வந்தாவ, வந்தா தானே உனக்கு தெரியும்.
ம் சரி
ஆ. நம்ம கேட்க கேட்க அப்படியே ஏதாச்சும் சொல்லிட்டே இருப்பாரு.
சரி.
இன்னைக்கு
இல்லை, அவளுக்கு வந்து பேர்லாம் கேட்டு வசுமதி இன்னொன்று இந்த மாதிரி ஹீரோயின் நேமு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்மா, அது ஒரு ஒரு டாக் டாக்டர் அன்னைக்கியோட நிலைமையை பொறுத்து.
அப்படியா?
ஆமா.
சரி, ஃப்ரீயாக இருந்தால் ஃப்ரீயாக சொல்லுவாங்களா இருக்கும்.
சரி, இன்னைக்கு என்ன சொல்றாருன்னு கேட்போம்.
சரி ரைட்டு, உள்ள போய் பார்த்துட்டு நம்ம என்னென்னு சொல்லுவோம்.
கேட்டு ஆ
ஓகே, ஊசி போட்டு விட்டு வந்தாச்சு. பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இருக்கா.
போடுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாலும் அதே மாதிரி தான்.
ஏன்னா போடும் போது மட்டும் லைட்டாக லைட்டாக இல்லை, கொஞ்சம் நல்லாவே அழுதா. ஊசி போட்ட உடனே கத்துன சவுண்டு வெளியே வரைக்கும் அடிச்சு. நான் உள்ளே போகல, அனிசா மட்டும் தான் உள்ளே போயிருந்தா. இனி நைட்டு தான் வலிக்குமா இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன இன்னைக்கு காய்ச்சல் அடித்த உடனே கஷ்டமா.
ஆமா, ஃபீவர் வரும் ஆ, இன்னும் கொஞ்ச நேரத்துல.
ஆனால் ஊசி போட்ட இடம் தொட்டா கூட ஒன்றும் பண்ணலையே.
இப்ப அவளும் பண்ண மாட்டா.
ஊசி போட்ட உடனே ரொம்ப குஷியாக இருந்த மாதிரி இருக்கா.
ஆ ஆ.
என்னம்மா அம்முக்குட்டி
ஆனா இவ வந்து நல்லா அவளை விட தாங்குவா. அ- அவளை தூக்கியே வச்சிருக்கணும்.
தாங்குவியம்மா?
இவ வந்து சிரப் கொடுத்துட்டு பால் கொடுத்துட்டா அவ பாட்டுக்கு தூங்கிட்டா ஒண்ணும் செய்ய மாட்டா. முழிச்சிருந்தா வழியில அழுவா.
ஆ, அது நம்ம அந்த மூணு மணி நேரத்துக்கு ஒருக்கா சிரப் கொடுக்க சொல்லுவாங்க.
வயிறு நிறைஞ்சிட்டா அவ பாட்டுக்கு தூங்கிடுவா.
அது கொடுத்தாலே ஓரளவுக்கு நார்மலாக அது ஒன்றும்.
Six hours once.
ஆறு மணி நேரத்துக்கு ஒருக்காவா? அதனால் பெருசாக ரொம்ப ஒன்றும் கஷ்டமாக தெரியாதுன்னு நினைக்கிறேன். இப்போ சிரப் கொடுத்துருப்பாங்க அப்படி தானே?
இல்ல, இனிமேல் தான் நம்ம வீட்டுல போய் கு- கொடுக்கணும்.
ம் ஆ
இனிமே ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு ஃபீட் பண்ணிட்டு சிரப் கொடுக்கணும்.
ஆ சரி சரி. அந்த காய்ச்சல் மட்டும் கொஞ்சம் நார்மலாக இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம எதிர்பார்த்த மாதிரி வெயிட் வந்து மற்ற டைம் வந்து அரை கிலோ ஏறின மாதிரி ஏறும்.
ஆமா, அரை கிலோ ஏறும். இந்த டைம் வந்து ஹண்ட்ரட் கிராம்ஸ் தான் ஏறிருக்கா.
ஆமாம், இப்போ எவ்வளோ இருக்கா? அஞ்சு
அஞ்சு எழுநூறு.
ஆமாம், அஞ்சு எழுநூறு இருக்கா பாப்பா. ஆனால் வெயிட்டு போதும் நாங்கள் வெயிட் ஒன்றும் இது
போதும். அவர் டாக்டர் வந்து என்ன என்னாச்சு எப்பயும் அரை கிலோ ஏறும், இந்த வாட்டி கம்மியாகல இருந்தாலும் கம்மியாக ஏறிருக்க.
அரை அரை கிலோ ஏறும். கரெக்டான வெயிட்டு தான், வெயிட் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் ஏறின அளவு கம்மி அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் அப்படின்னு சொன்னேன்னா, இல்லை அவளுக்கு இந்த கோல்டு வந்துச்சு ஒரு வாரம் கிட்ட ரொம்ப கஷ்டப்பட்டால கோல்டுல.
ஆமாம் ஆமாம், அதனால அதையும் சொன்னாங்க. நம்ம அவங்ககிட்ட தானே காமிச்சோம்.
ஆமாம், அதனால இருக்கும்.
ஆ
பால்லாம் குடிக்க மாட்டா. சரி அப்படியே இருந்தால அதனால குறைஞ்சிருக்கும்.
ம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்.
அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, சீக்கிரம் ஏறிடுவா.
ஆமாம், அப்படியா அம்முக்குட்டி மங்கிக்குள்ளா? சரி ரைட்டு. இப்போ அடுத்து வந்து வசுக்குட்டி இனி அடுத்து வந்து தடுப்பூசி என்னைக்கு போடணும்?
அடுத்து வந்து ஃபெப்ர ஃபெப்ரவரி ஃபோர் சம்திங் போடணும். ஃபெப் ஃபெப்ல போடணும் இவளுக்கு.
ஆ
அவளுக்கு வந்து அவள் செகண்ட் பர்த்டே கம்ப்ளீட் ஆனதும் ஒன் மந்த் கழி டென் டேஸ் கழிச்சு.
ஆ
அவளுக்கு ஏப்ரல், இவளுக்கு ஃபெப்பு.
ஓ அந்த இது அது உனக்கு அந்த பர்த்டேன்றதுனால ஞாபகம் கரெக்டாக இருக்கு.
ம்.
சரி ரைட்டு. மற்றபடி வேறு என்ன சொன்னாங்க? வேறு ஏதாவது?
வேற மற்றபடி இந்த சளி ஏற்கனவே இருந்துச்சுல்ல, இப்போ சளி இருக்கான்னு கேட்டேன்.
ஆ ஆ
அவர் செ செக் பண்ணி பார்த்துட்டு எல்லாம் கிளியராக இருக்குது, ஒரு ஒன்றும் இல்லை.
ம்
அப்புறம் இந்த ஒரு மாதிரி கர கர கரன்னு இழுக்கு தெரியுமா, அது எதுக்கு இழுக்குன்னா மூக்கு சின்னதாக இருக்கிறதால காற்றுனால அப்படி சவுண்டு கேட்கும்.
ம் <laughs>
மற்றபடி சளிலாம் இல்லை.
ஆ
சளி இருந்தால் இந்த மாதிரிலாம் இருக்கும் சிம்டம்ஸ் சொல்லிட்டு, மற்றபடி அவள் ஹெல்த்தியாக இருக்கா அப்படின்னு சொன்னார்.
ம் நல்லா இருக்குன்ட்டாங்க.
அதுக்கப்புறம் இந்த பால்லாம் தாய்ப்பால்லாம் ஸ்டாப் பண்ணிடாதீங்க, ஒன் இயர் வரை கம்பல்சரி கொடுக்கணும்.
ம் அது நீ இப்படி சொன்னியா திருப்பி நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால என்ன பண்ணுறதுன்னு கேட்டதுக்கு அது கேட்கணும்ல.
அது கேட்கலல்ல. அது வந்து அப்புறம் பால் பத்தலைன்னா வேணா இந்த லாக்டோஜன் அந்த மாதிரி கொடுங்க. இப்போ கரெக்டாக இப்போ எப்படி இருக்குன்னு கேட்டார். இப்போ பத்தலை கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பத்தாத டைம் கொடுங்க அப்படின்னாரு.
ம் ஆ
அப்புறம் இவ வந்து லைட்டாக சிரிச்சிட்டா.
ம்
ஆனால் இப்போ மூஞ்சி பார்த்து சிரிப்பாங்களே அப்படின்னா, ஆமாம் பால்லாம் குடிச்சா குடிக்காம ஒரே விளையாடுறது, ஃபேனை பார்க்கறது, அந்த மாதிரியே பண்ணிட்டு இருப்பாங்களே.
ஆ
இவ அந்த மாதிரி தான் பண்ணிட்டே இருக்கா.
<laughs> அது எல்லா பிள்ளைகளும் அப்படிதான் பண்ணும், ஸ்டக் ஆயிடுறேன்.
அப்படியே அப்பாவை பார்த்தா அப்படியே ஸ்ட்ரக் ஆயிடுவா.
இது எல்லாருமே அப்படிதான் பண்ணுவாங்களா இருக்குமா எல்லா குட்டீஸுமே?
ஆமா ஆமா. அதுக்கப்புறம் பல்லு வர்றதால அடிக்கடி வாயில எதையும் எடுத்து வைப்பா. அவ கரெக்டா அவர் முன்னாடியே ஷாலை வாயில வச்சுட்டா.
<laughs>
அவரு இன்ஃபெக்ஷன் ஆயிரும், பார்த்து பத்திரமா பார்த்துக்கணுங்க.
ஆ ஆமாம், நாத்தம் முடிச்சு சேலை பிள்ளைகிட்ட கொடுக்காதா? <laughs> அதுக்கப்புறம் நிறைய அவங்க டாக்டர்ஸ் வந்து என்ன ரூல்ஸ்னா, இப்போ யாராவது வந்து தூக்குனாங்கன்னா இப்போ
ஆமா, அது வசுக்குட்டி பிறந்தப்பே சொல்லியிருந்தாவ.
ம்
இந்த பிறந்தோடனே இந்த எல்லாரும் தூக்குவாங்கல்ல, யாரையும் தூக்க விடக்கூடாது, கைக்கெல்லாம் க்ளோஸ் போட்டிருக்கணும். அப்போ வந்து கொரோனா முடிஞ்ச டைம்ல இப்போ இவளுக்கும் வைரல் ஃபீவர்லாம் ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
யாரையும் தொட்டு தூக்கி முத்தெல்லாம் கொடுக்க கூடாதீங்க, கோவப்பட்டாலும் நம்ம அப்படி இருக்க முடியாதுல்ல, அது டாக்டரோட கடமை சொன்னாங்க.
இல்லை நம்ம இருக்க முடியாது. இல்லை அது வந்து அவங்க டாக்டரோட கடமை அவங்க சொல்கிறாங்க.
எப்படி சொல்ற, ஆனால் அவங்களே இப்போ நிறைய பேர் வந்து புரிஞ்சுப்பாங்க. இப்போ அவங்க ஏதாவது அவங்க உடம்புல ஃபீவரோ சொல்
ஆனா இந்த காலத்துல யா- எல்லாரும் சளி காய்ச்சல் இருந்தா பாப்பாவை தூக்கவே மாட்டேங்கிறாங்க.
மாட்டேங்கிறாங்க. இல்லை அவங்களே வந்து ஒதுங்கிடுறாங்க, அது சளி இருக்கு பிள்ளைகிட்ட வர வேண்டாம் அப்படின்ற மாதிரி.
ஆமா ஆமா ஆமா. ஏன்னா இப்போ உள்ள காலகட்டம் எல்லாருக்குமே தெரியுதுல்ல.
ஜென்ரேஷன் தெரிஞ்சு போச்சு இல்லை முன்னாடி வந்து அது என்ன செய்யணும்.
அதே மாதிரி அவங்க குழந்தைங்களுக்கு இருந்தாலும் விட மாட்டேங்கிறாங்க, அடுத்து இந்த பாப்பாக்கு வந்துரும் அப்படின்ட்டு.
ஆமாம் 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 ஆமாம். இல்லை அது பரவாயில்ல. அதனால இப்போ நம்ம அதெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது.
ஆமா
அடுத்து நம்ம இல்லை மொத்தத்திலே தூக்கி முத்தம் கொடுக்குறதெல்லாம் கொஞ்சம் எல்லாருமே யோசிக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா டப்புன்னு சிலர் வந்து நானே வந்து யோசிப்பேன், ரொம்ப நம்ம உரிமையாக இருந்தால் தான் அவங்க குழந்தைய வந்து டப்புன்னு தூக்கி முத்தம் கொடுக்கணும்லாம் தோணும்.
ஆமா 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 ஆமா
ஏன்னா திடீர்னு ஏதாவது ஒரு இது, ஆனால் அவங்க சொல்கிறது தப்பு கிடையாது. ஆனால் அந்த டைம் நமக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம்.
ஆமா ஆமா. நம்மளும் யோசிச்சு யோசிக்கணும்.
நான் அதான் சொல்கிறேன், நம்ம அதை யோசிச்சிடணும். அதே மாதிரி தானே நமக்கு இருக்க மாதிரி தானே அவங்களுக்கும் இருக்கும்.
ம்.
அப்போ டாக்டர் பிள்ளைங்கிட்டலாம் கிட்டே போக மாட்டாங்களா இருக்கும், எப்படியும் ஓப்பனாக சொல்லிடுவாங்கன்ட்டு. சரி அவ்வளோதான். ஏன்னா கஷ்டம் தானே. இப்போ அந்த மாதிரி சின்னதாக ஃபீவர் வந்தாலும் நம்ம கூட தாங்கிடலாம். அந்த பிள்ளைகள் சொல்ல தெரியாமல் சொல்ல முடியாமல் கிடந்து பாம்போல என்ன எடக்கி
ஆமா. நைட்லாம் தூங்காம இன்னும் பாவமா. இவளுக்கு கோல்டு வர்றதை விட அவளுக்கு தான் நல்லா பார்க்கணும்.
ஏன்
ஏன்னா அவளால அவளால தான் இவளுக்கு கோல்டு வந்துச்சு.
ஆமாம், வைரல் ஃபீவரை உண்டாக்குறதே நம்ம வசுக்குட்டி தான்.
வாசுகுட்டி தான். அவளுக்கு லைட்டா கோல்டு இருக்கும்போதே பாப்பா போ பக்கத்துல போகாதீம்மா, உம்மா கொடுக்காதன்னா வேணுக்குனே போய் உம்மா கொடுக்கறது, மூஞ்ச மூஞ்ச போட்டு ராவுறது.
மூஞ்ச மூஞ்ச ஆகுறது என்ன சேட்டை அக்கா ஒன்றுக்கும் ஆமுண்டா என்னம்மா. ஆமாம் சரி ரைட்டு. இப்போ குஷியாக இருக்கா? இதே மாதிரி சிரிச்சுட்டே அப்படி ஃப்ரீயாக இருந்தானா கொஞ்சம்.
அப்புறம் ஊசி போட்டு அந்த டிராப்ஸ், போலியோ டிராப்ஸ் கொடுப்பாள்ல, அம்மா அம்மா அங்க இவ.
ம். இவன் இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துல பேசினாலும் பேசிடுவான்னு நினைக்கிறேன். என்ன அவளை போல
ஆமா, இவ பிறந்த அன்னைக்கே அம்மான்னு தான் அழுதா தெரியுமா?
அப்படியா? எல்லா பிள்ளைகளும் பிறக்கும்போது மே மேன்னு தான் அழுவும்.
ஆமா, அம்மா இவ அம்மா அப்படின்னு அழுதுட்டா.
ஆ கண்ணுக்குட்டி கூட தான் அம்மா அம்மான்னு அழுது.
ஆனா இவ அம்மான்னு அழுதாலும் இவ அப்பா பிள்ளையா தான் வர போறா.
அப்படியா? ஆமாம், அவன் அவன் வந்து அம்மா பிள்ளையா இருப்பான், இவன் வந்து அப்பா பிள்ளையா இருப்பான். அப்படிதானம்மா?
ஆமா,
அப்பா
அப்பா இல்ல அம்மா.
அப்பா சொல்லு, அப்பா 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 அம்மா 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 இப்படி சொல்லிட்டே இருந்தா பிள்ளைகளுக்கு வந்துடும். எப்படி நம்ம பக்கத்துல இருந்து நம்ம சொல்ல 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 நம்ம வாய் லிப் மூமெண்ட்டை வந்து அவங்க கவனிக்கிறாங்க.
ஆமா.
சரி ரைட் ஓகே. சி நாத்தம் பிடிச்ச சாலை தொடாதான்னு இருக்கா அவனு, நாத்தம் பிடிச்ச பையல. சரி ரைட்டு, பாய் பாய் பாய்.
Bye bye.
பார்த்தாச்சு, பாப்பா நல்லா ஹெல்த்தியாக இருக்கா.